வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டுன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டெலிவரி வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் மட்டும் இல்லாமல் தங்கும் இடமும் உங்களுக்கு இலவசமாக வழங்குறதா சொல்லியிருக்காங்க. எந்த விதமான டார்கெட்டும் இருக்காது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பைக் உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நோ டார்கெட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நோ நீடு பைக் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. பைக் கம்பல்சரியாக உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரம் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இலவசமான தங்கும் இடமும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டே ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ரன் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் நமக்கு லஞ்ச் பிரேக் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கொளத்தூர், நீலாங்கரை, பெருங்குளத்தூர், நங்கநல்லூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்னையில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்ட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் கையில் எடுத்துன்னு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு அண்ட் பேங்க் டீட்டெயில்ஸும் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் டெலிவரி ஜாப் தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.